வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் எங்கே இருக்குன்னா சுபா நகர். சுபா நகர் பக்கத்தில் ஓம் நகரில் வந்து இந்த இடம் இருக்குது. இந்த இடத்த பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். அங்கே சுபா நகர், சுபா நகர் பக்கத்தில் பிள்ளையார் கோயில், பிள்ளையார் கோயிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இது கார்னர் சைட். இதோட அளவு வந்து நாலு சென்டு கார்னர் பிளாட்டு. ஒரு சைடு வந்து முப்பது அடி ரோடு, காலேஜுக்கு போகிற ரோடு. ஒரு சைடு வந்து இருபத்தி மூணு அடி ரோடு. நல்ல பிளாட். சுற்றி பக்கத்தில் வீடுகளாக இருக்குது, பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.